Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு நாள்பட்ட கடன், நிறைய கடன் இருக்கு, கடன் அடைக்கணும்னு நினைக்கிறோம், வட்டியே கட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. அதாவது தயிர்ல, சுத்தமான பசும்பால் தயிர்ல, பசும்பால்ல தயிர் தயிர் போட்டு வச்சிருங்க. அந்த தயிர்ல கைப்பிடி அளவுக்கு கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்துனா ராகு, தயிருனா சுக்கிரன், கருப்பு உளுந்து போட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு இதை செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிர ஹோரையில அதை போட்டு வச்சிருங்க. போட்டுட்டு அடுத்த நாள் காலையில ஆறு டு ஏழு சனி ஹோரையில அரச மரத்தடியில இந்த தயிர்ல ஊ தயிர்ல ஊற வச்சேன் அப்படியே அந்த அந்த உளுந்தை வந்து கொண்டு போய் நீங்க வந்து அரச மரத்தடியில ஒரு சின்னதா ஒரு பறிச்சு விட்டுட்டு குழி மாதிரி பண்ணி விட்டுட்டு அதுல போட்டுட்டு அந்த அரச மரத்தை சுத்திட்டு வந்துருங்க. காலையில ஏழு டு எட்டுக்குள்ள இந்த இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துருங்க. இருபத்தி ஓரு முறை அந்த அரச மரத்தை சுத்திட்டு வந்துருங்க. இது வந்து ஒரு பெரிய தாந்திரீக பரிகாரம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ராகு, சனி, சுக்கிரன் எல்லாரும் வேலை செய்வாங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கடன், எவ்வளவு கடன் இருந்தாலும் அடையறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகும். எட்டு சனிக்கிழமை செய்யுங்க, நிச்சயமா நல்ல தீர்வு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள், வேலை வாய்ப்பு எதுவா இருந்தாலும் தடைகள் அப்படின்னா இந்த விஷயத்த பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.